அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப்படலம் பாடல் நாற்பத்தி நாலு. ஆதாரம் மறைந்து போனால் ஆரோபம் எங்கே தோன்றும்? ஆதாரம் மறையாதாகில் ஆரோபம் இலையே என்றால் ஆதாரம் சமம் விசேடமாம் என இரண்டு கூறா மாதாரம் சமமாம் எங்கும் ஆரோபம் விசோ விசேடமாமே. ஆதாரம் மறைந்து போனால் ஆரா ஆரோபம் எங்கே தோன்றும்? ஆதாரம் மறைந்த மறையாதாகில் ஆரோபம் இலையே என்றால் ஆதாரம் சமம் விசேடமாம் என இரண்டு கூறாம். ஆதாரம் சமமாம் எங்கும் ஆரோபம் விசேடமாமே. உரை: ஆணவம் மறைந்து போனால் பிறப்பிறப்பை தரும் ஆரோபம் எங்கே தோன்றும்? ஆன்மா இல்லாமல் இவ்வுடம்பு உருவாக முடியுமா? உன்னில் ஆதாரமாய் நின்ற அறிவு என்பது மறையாமல் தீர்க்கமாயிருந்தால் இல்லாததை இருப்பதாய் காட்டும் ஆரோபம் தோன்றாதே. அந்த அறிவை ஆதாரமாக பற்றி கொண்டால் அறியாமை கொடுத்த ஆவரண சக்தியும் அகன்று போய்விடும். அந்த ஆதாரமான அறிவு தெளிவுடைய சமம் விசேடம் என இரண்டு விரிவாக பிரிவாக கூறுவார்கள். இதில் இருப்பதை இருப்பதாக காட்டுவதும் அறிவுதான், இல்லாததை பொருளாக காட்டுவதும் அறிவுதான். உள்ளதை உள்ளபடி காட்டும் அறிவு சமமாம், வேறாக காட்டும் அறிவு விசேடமாம். அன்பே சிவம், அன்பே சிவம்.